அட இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்க? என்னடா விஷயம்? எப்படி வந்து நாகர்கோயிலுக்கு நாஞ்சிலோ, திருநெல்வேலிக்கு வசந்தமோ, கன்னியாகுமரிக்கு ட்ரைசியோ, மார்த்தாண்டத்துக்கு வந்து வானவிலோ, அதே மாதிரி தொண்டிக்கு கடல் தென்றல் தாங்க. அட இது எப்படா? ஆமாங்க, இந்த பஸ்ஸு சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணியே வந்து நியர்லி 1 மந்த் தாங்க ஆகுது. முன்னாடி வந்து ரெகுலராக வந்து ஓடாமல் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஓடிட்டு இருக்கும் சென்னையிலேருந்து. அதுக்கப்புறம் தொண்டியிலேருந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தாங்க ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பஸ்ஸையே வந்து காரைக்குடி டிப்போட்டுக்கு, அதான் பேரண்ட் டிப்போவுக்கே வந்து திரும்ப வந்து கொடுத்துட்டாங்க. ஆமாங்க, இந்த பஸ்ஸு இப்போ வந்து ரெகுலராக வந்து எல்லா நாளுமே வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வந்து நீட்டாக ஸ்டிக்கர் பண்ணி பழைய நாஸ்டாலஜிக் ஃபீல் கொடுக்குறாப்புல கடல் தென்றல்னே வந்து ஒட்டிட்டாங்க தொண்டி டு சென்னைன்னு. ஆக்சுவலாக இந்த பஸ்ஸு வந்து தொண்டிலேருந்து சாயந்தரம் 6:30க்கு வந்து கிளம்புதுங்க. அதே மாதிரி வந்து சென்னையிலேருந்து 9:30க்கு வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து ரெகுலராக டெய்லியும் வந்து இந்த சர்வீஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் ஆஃப் the premium சர்வீஸ்னே வந்து சொல்லலாம். காரைக்குடி ரீஜன்லேயே வந்து அந்த ரூட்டில் போகிறத பஸ்லேயே வந்து இது வந்து தான் ப்ரீமியம் பஸ்னே வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஆன் டைம் எவ்ரி டைம் அந்த டயத்துக்கு டான்னு போய் நிப்பாட்டிடுறாங்க. இப்படி வந்து அவங்க வந்து அந்த ப்ரீமியம் சர்வீஸை வந்து ரன் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுறதுக்காண்டியே நான் வந்து தொண்டிலேருந்து சென்னைக்கும் அதே மாதிரி சென்னையிலேருந்து தொண்டிக்கும் வந்து போனாங்க. அப்படி போகும்போது நானே மிரண்டுட்டேங்க. ஏன்னா ஒரு ப்ரைவேட் பஸ்ஸையும் விடலைங்க. ஏன்னா அவங்க வந்து டைமிங்கில் வந்து கன்னு மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா வந்து போகிற அவ்வளோ ப்ரைவேட் பஸ்ஸஸையும் வந்து அடித்து தூள் கிளப்பிட்டு போயிட்டாங்க. அதுவும் வந்து நான் வந்து சென்னையிலேருந்து தொண்டி போகிறது வந்து ஃபுல் வீடியோவை வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து யூடியூப்பில் வந்து போட்டுட்டேன். நான் வந்து அதுக்கப்புறம் வந்து தொண்டிலேருந்து சென்னை போனதையும் நான் வந்து போடணும் இல்லை. வரக்கூடிய நாட்களில் வந்து அந்த வீடியோ நான் எடுத்துட்டேன். எனக்கு டைம் இல்லாதனால எடிட் பண்ணாமல் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் அதையும் போடுறேன். இது அதை விட பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா வந்து வச்சு செஞ்சுட்டாங்க எல்லா பஸ்ஸையும். ஜஸ்ட்டு வந்து யார் யாரெல்லாம் வந்து திருவாடனையோ தேவகோட்டையில் இருக்கிறாங்களோ இந்த பஸ்ஸில் கண்டிப்பாக புக் பண்ணலாங்க. இந்த பஸ்ஸோடைய வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைன் சர்வீஸ்லேயே இருக்குது. இந்த பஸ்ஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வந்து தொண்டி சென்னைன்னு இருக்கும். ஆனால் வந்து தேவகோட்டை மக்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அந்த இதை கிளிக் பண்ணோம்னா அந்த 155 UD 155 UDன்னு வந்து ரூட் நம்பர் இருக்குங்க. அப்படி இருந்தாலே நம்ம தொண்டி டு சென்னை வண்டி தாங்க. இந்த பஸ்ஸில் வந்து யார் யாரெல்லாம் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களோ அது வந்து எல்லாருமே அப்டேட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸையும் அப்டேட் பண்ணுங்கள். உங்களை கமெண்ட்டை வந்து மற்றவங்க மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ தாங்க இந்த பஸ்ஸோடைய ப்ரீமியம் சர்வீஸை வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இது வரைக்கும் யாராச்சும் வந்து இந்த பஸ்ஸில் வந்து போயிருந்தீங்கன்னா அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கண்டிப்பாக இந்த பஸ்ஸை ஷேர் பண்ணுங்கள்.